நாங்கள் குடும்பமாய் தேவனை மகிமைப்படுத்துவதற்காக எல்லாரும் அப்படி எழும்பி நிற்போமா? வாரும் தூய தேவனே, தெய்வமே, உங்க பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோ, உங்க வல்லமையா எங்களை நிறைத்து நீராளுகை செய்யும். வாரும் தூய இயேசுவே, ஏசப்பா உங்க பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோ, உங்க வல்லமையா எங்களை நிறைத்து நீராளுகை சேர்ந்து சொல்லுவோம். வாரும் தூய ஆவியானவரே, உங்க பிரசன்ன கர்த்தாவே, இந்த தேவ பிரசன்னத்தை நாங்க வாஞ்சிக்கிறோம்.
பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உங்க வல்லமையா எங்களை நிறைத்து
உங்க வல்ல ஆவியானவருடைய வல்லமை, ஆவியானவருடைய அசைவாடுதல் ஆலயத்தை நிரப்புகிற நேரம்.
நீராளுகை செய்யும்.
ஓ, சேர்ந்து சொல்லுவோமா? அக்கினியும் நீரே,
இனியும் நீரே,
பெருங்காற்றும் நீ,
காற்றும் நீரே,
ஆலோசனை
கர்த்தரே,
கர்த்தரே,
நீராளுகை செய்யும்.
உம்முடைய ஆளுகை அக்கினியும் திரியேக தெய்வமே,
இனியும் நீரே, பெரும் காற்றும் நீரே,
பெருங்காற்றும் நீரே, பெருமழை போ. ஒரு மழை
போலவே உம்மாவியை ஊற்றும்.
இன்றைக்கு பெய்யும். ஆண்டவர் மழையாய் இறங்கி வருகிறார்.
வாரும் தூய
தூய ஆவியானவரே, எல்லாரும் கரங்களை விரித்து
பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோ, வல்லமை எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும்.
தெய்வீக பிரசன்னம் உங்களை தொடுகிறது. உங்களை சுயத்தை மறந்து தெய்வீக ஆவியில் நிறைந்து உங்களை இப்பொழுது ஒரு மறுரூப அனுபவத்துக்கு நேராய் மகிமையின் ராஜ்யத்திலே
வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம்.
நீங்கள் மகிமையின் தேவனை முகமுகமாய் சந்திக்க போகிறவர்கள். இந்த பூமியிலே ஒரு மறுரூப அனுபவம் ஆண்டவர் உங்களுக்கு தர விரும்புகிறார்.
வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும்.
இப்பொழுது ஆயத்தப்படுங்கள். உங்கள் ஆவி ஆத்தும சரீரம் மாசற்றதாய் மாற்றப்பட போகிறது.
வாரும் தூய ஆவியே,
எஸ், பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த கிருபையை.
உம் பிரசன்னத்தை
ஓ, தேவ பிரசன்னத்தை நான் உணர்கிறேன்.
ஆமென்,
வாஞ்சிக்கிறோம்.
ஆலயம் முழுவதும்
ஆமென், ஆமென்,
உம் வல்லமையால்
தம்முடைய மகிமையின் அக்கினி.
ஆமென்.
எம்மை நிறைத்து
ஜீசஸ், ஜீசஸ்,
Jesus, ஆமென்.
நீராளுகை
பெற்றுக்கொள்ளுங்கள்.
பரிசுத்தாவியானவரே,
செய்யும்.
ஓ
ஹalleluya, ஜீசஸ்.
ஆவியே, உம் பிரசன்னத்தை
ஆவியானவரே, ஓ
வாஞ்சிக்கிறோம் அப்பா.
தேவ மகிமை, உன்னதத்தின் மகிமை, உன்னதத்தின் மகிமை ஒவ்வொரு பேரையும் நிரப்புகிறது.
வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும்.
பெற்றுக்கொள்ளுங்கள். ஆவியானவர் எங்கே உண்டு அங்கே விடுதலை.
வாரும் தூய ஆவியே, உம்
இதோ கர்த்தருடைய வல்லமை உங்க மேல இறங்கி
ஆமென், ஆமென்.
பிரசன்னத்தை
எல்லா கட்டுகளும், எல்லாவித
ஆவியானவரே,
வாஞ்சிக்கிறோம்.
போராட்டங்களும்,
உம்
ஆமென்.
எல்லா அசுத்த வல்லமைகளும், எல்லா செத்த கிரியைகளும், சபிக்கப்பட்ட ஆவிகள், சாத்தானின் வல்லமைகள்
வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும்.
இயேசுவின் நாமத்தினால் செயலற்று
செயலற்று போகிற ஒரு நேரம்.
வாரும் தூய
போவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால,
விசேஷித்த அக்கினி,
ஆவியே,
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால.
அக்கினி, அக்கினி
உம் பிரசன்னத்தை
ஆவியானவரே,
வந்திருக்கிற ஒவ்வொரு பேர் மேலும் இறங்கி வருகிறது.
வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும்.
ஓ தேவ மகிமை, தேவ மகிமை, உங்களால் அடக்கிக் கொள்ள முடியாத அபிஷேகம். இதுவரை நீங்கள் கண்டிராத, இதுவரை பெற்றிராத, இதுவரை ருசித்திராத விசேஷித்த வல்லமை, விசேஷித்த கிருபை, விசேஷித்த வரங்கள்.
வாரும் தூய தேவனே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும்.
ஓ Jesus, S, Holy Ghost. ஆவியானவர் அசைவாடுகிற நேரம்,
தூய
ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம்
ஆவியானவரே, உம் பிரசன்னத்தை நாங்கள் வாஞ்சிக்கிறோம்.
ஆலயத்திலே தெளிக்கப்படுகிற நேரம், அவருடைய வஸ்திரத்தின் வல்லமையால் ஆலயம் நிரம்பி இருக்கிறது.
உம் வல்லமையால் எம்மை நீரை ஆவியானவரே, நீராளுகை ஆளுகை
தொடுகிற தொடுகிற அனைவரும் அனைவரும் விடுதலை பெறுகிறீர்கள். இன்றைக்கு அவர் உங்களை தொடுகிறார். கர்த்தர் உங்களை தொடுகிறார்.
வாரும் தூய
Yes Jesus,
இந்த தொடுதலின் மகிமையை உணருவார்களா?
தேவனே, உம்
yes, yes.
தேவ மகிமையை உணர்வார்களா?
பிரசன்னத்தை
தேவ தொடுதலை
ரே ரகபசேகனே ரகலடரா இபலடரா.
காத்திருக்கிறோம். வல்லமையால் எம்மை நீரை, ஓ தேவ வல்லமை எம்மை ஆளுகை செய்யும்.
ஒரு அக்கினி நதி, ஒரு அக்கினி நதி உங்க மேல வருகிறது. எல்லா செத்த கிரியைகள், எல்லா கட்டுகள், எல்லா போராட்டங்கள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே கட்டுகள் இயேசுவின் நாமத்தில்.
வாரும் தூய தேவனே, பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம்.
சாத்தானுடைய கட்டுகள், பலவானுடைய கிரியைகள் செயலற்று போகிற ஓ ஒரு முக்கியமான நேரம்.
வல்லமையால் எம்மை நீரை, ஒரு அபிஷேக நதி எம்மை ஆளுகை செய்யும், எம்மை ஆளுகை செய்யும்.
ஜீசஸ். ஓ ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார்,
ஹல்லேலூயா. தேவ ஆவியானவரே, ரீபாஷகதரலபா.
பிரத்யட்சமாய் கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகிற நேரம்.
ஆமென்.
மாம்ச தேகமுள்ள யாவும் அதை ஏகமாய் காணுவது உண்மையானால் ஆண்டவருடைய செட்டையின் கீழே அடைக்கலமாய் வந்திருக்கிற உங்களுக்கு அவராலே நிறைவான பலன் வருகிற நேரம்.
அதை ஏகமாக ரீபாஷகதரலபோ. ஆமென். நமக்கு ஹல்லேலூயா நிறைவான பலன். ஹல்லேலூயா.
நித்திய மகிழ்ச்சி உங்க தலைமேல் தங்குகிற நேரம்.
ரிபாஷகதரலபா. ஆமென். எங்க தலை மேல தங்கட்டும்.
ஓ சஞ்சலம் தவிப்பு ஓடுகிறது, ஓடுகிறது.
ஹல்லேலூயா. ஓடி போகட்டும்.
ஒரு வழியாய் வந்த அசுத்தாவிகள் அலறி ஓடுகிறது.
ரிபாஷகதரலபா. ஆமென். அசுத்தாவி அலறி ஏழு வழியாக ஓடட்டும்.
இங்கே ஜெபிக்கும் போது அகில உலகமெங்கிலும் கிரியை செய்து கொண்டிருந்த உலகம் அனைத்தையும் மோசம் போக்கிக் கொண்டிருந்த பொல்லாங்கனுடைய கிரியை அழிகிறதே.
ஆவியானவரே ரிபாஷகதரலபா.
உங்க வீடுகளிலே, உங்க சந்ததிகளிலே போராடின பொல்லாங்கனுடைய கிரியை, பலவீன ஆவி ஒழிகிறதே.
அழிகிற ஒரு நல்ல நேரம். ஹல்லேலூயா. அந்தகார வல்லமை ஆமென் அழிகிற நேரம். ரிபாஷகதரலபா.
கர்த்தர் சொல்லுகிறார்,
ரிகதரலபா சக்கரலபா ரிபதரலபா ரகதரலபா.
எல்லாரும்
Jesus, hallelujah.
இசையெல்லாம் அப்படி அமைதல், சத்தம் எல்லாம் அப்படி அமைதல்.
Amen. Amen.
இரண்டு கரங்களும் உங்க தலைமேல் வையுங்க.
Jesus. Amen. Amen. Amen.
உங்க கைய வைங்க, வேற கையில உங்க கை, உங்களுக்கு தந்த கை, அந்த கைய உங்க தலை மேல வைங்க.
Jesus. Hallelujah. Amen. Jesus. Amen. Hallelujah.
நானும் வைக்கிறேன், நாங்களும் வைக்கிறோம், வைக்கிறோம்.
Hallelujah. Amen. Amen.
இது உங்க கை என்று உங்களுக்கு தெரியும்.
Amen.
ஆனா இந்த கை இந்நாள் வரைக்கும் உங்களுக்கு உதவல,
Amen. Amen. Hallelujah.
உங்களை ஆசீர்வதிக்க முடியல, உங்களால விடுவிக்கப்பட முடியல.
Hallelujah. முடியலப்பா, முடியல ஆவியானவரே.
உங்க பலத்தினால, உங்க பராக்கிரமத்தினால முடியாததெல்லாம் கர்த்தருடைய கரம் உங்க கரத்தோடு அமரப்போகிறது.
ஆமென். ஹalleluya. Jesus. ஆமென். அமருவதாக.
உங்களை ஆவிக்குள்ளாக்க போகிறார்.
ஹalleluya. ஆமென்.
ஆண்டவர் இன்றைக்கு உங்களை ஆவிக்குள்ளாக்க போகிறார்.
Jesus. ஹalleluya.
எசேக்கியேல் மேல கர்த்தருடைய கரம் அமர்ந்தது.
ஆமென். அமர்ந்த நேரத்தில்.
எலியா மேல கர்த்தருடைய கரம் அமர்ந்தது.
ஆமென். ஆமென்.
பரிசுத்தவான்கள் மேல, தீர்க்கதரிசிகள் மேல, அப்போஸ்தலர்கள் மேல தேவனுடைய தயவுள்ள கரம்.
ஜீசஸ். ஆமென். ஆமென். ஹalleluya. ஆமென். ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
அதே அபிஷேகம் இப்ப உங்க மேல அமருகிறது.
ஆவியானவரே எங்க மேல அமரட்டும் அப்பா.
அகில உலகத்தை அசைக்கக்கூடிய,
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
அகில உலகத்தையே அசைக்கக்கூடிய, உலகத்தை கலக்கக்கூடிய ஒரு ஆனந்த தைல அபிஷேகம் இப்ப உங்க மேல இறங்கி உங்க குடும்பத்தில் இருக்கிற கட்டு நீங்குவதற்கு முதலாவது கர்த்தர் உங்களை நிரப்புகிறார்.
ஆமென், ஆமென். அபிஷேகம் இறங்குவதாக. ஆமென். நீங்கட்டும், நீங்கட்டும், நீங்கட்டும். ஆமென், ஆமென், ஆமென்.
இப்பொழுது கர்த்தர் உங்களை நிரப்புகிறார். நீங்க உலகத்தை கலக்க, நீங்க உலகத்தை கலக்க உங்க மேல அவருடைய ஆனந்த தைல அபிஷேகம் இறங்கி வருகிறத இப்பொழுது நான் உணர்கிறேன்.
நிரப்புங்கப்பா. ஹalleluya, ஹalleluya. ஆமென். அபிஷேகம் இறங்கி வருகிறதை.
ஒரு மகிமையின் மேகம் உங்க மேல இறங்குகிறது.
ஆமென், ஆமென்.
உங்க தலை முதல் பாதம் வருகிற பொல்லாங்கனுடைய கிரியைகள் அழிகிறதே.
இறங்குகிறதை பாதம் வரையிலும். ஆமென். அழியட்டும் இயேசுவின் நாமத்தினால.
கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, எல்லாரும் கரங்களை தட்டி, எல்லாரும் கரங்களை தட்டி, ஓ பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த கிருபை.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆமென் ஜீசஸ். ஹalleluya.
எஸ்,
ஆவியானவரே நன்றி அப்பா, நன்றி அப்பா.
ஹல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொரு பேரையும் நிரப்பிக்கொண்டே இருக்கிற தேவ மகிமையின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தேவ ராஜ்யத்துக்குள்ளே அழைத்து வந்து தேவ மகிமையை உணர வைக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. பரலோகத்தின் பிதாவின் சித்தத்தின்படி செய்ய உணர்வுள்ள இருதயத்தை கட்டளையிட்டு கொண்டே இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். ஆவியிலே, ஆத்துமாவிலே, சரீரத்திலே தேவ மகிமையால் நிரப்பிக் கொண்டே இருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஓ எஸ்,
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி அப்பா.
நிரப்பும்.
வெறுமையான அனுபவங்கள் மாறி போக உதவி செய்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
எஸ், ரே ரே, எஸ், ஓ ரா, எஸ், ரகபோ ஷபாலா, அப்படே ரே ரோ வெளியட்டும்
நினைக்கிற அளவுக்கு தேவ மகிமையை உணர விடாதபடிக்கு, தேவ பிரசனத்தை அனுபவிக்க விடாதபடிக்கு போராடுகிற தடைகளை மாற்றி, வெறுமையான அனுபவங்களை மாற்றி நிறைவான கிறிஸ்துவின் தேவ அபிஷேகத்தினால் நிரப்ப செய்கிறவரே நன்றி அப்பா. நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகுமே. வெறுமையான இருதயங்களுக்குள்ளே, வெறுமையான ஆவியாத்தும சரீரத்துக்குள்ளே தேவனுடைய சமூகத்திலே வந்து இன்னும் தேவ மகிமையை உணர முடியவில்லையே, தேவ பிரசனத்தை அனுபவிக்க முடியவில்லையே, தேவனால் வருகிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்று வெறுமையான அனுபவத்தோடு நிற்கிற அருமையான பிள்ளைகளுக்குள்ளே நிறைவான தெய்வத்தின் மகிமை கிரியை செய்வதாக, நிறைவான தேவ அபிஷேகம் வெளிப்பட்டு வருவதாக.
அனே எல்லாருடைய கட்டு இயேசுவின் நாமத்தில் அப்பனே. ஆ அப்பா, எஸ், ஆ ஆ,
அன்று நாகமான், குஷ்டரோகியான நாகமான் எலிசா தீர்க்கதரிசன காலத்தில் வந்த போது அந்த ஆண்டவர் யோர்தான் நதிக்குள்ளே முழுகி எழும்பின போது சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறினதே.
எஸ், ஆ, இயேசுவே, ஆ, எஸ், ரே ரே ரோ ரே அரபோ ஷபலனா தேகலதரே இக்கனதரவே ரோ.
அவனுடைய மாமிசம் மட்டும் அல்ல, இருதயமும் சிறு பிள்ளையின் இருதயத்தை போல மாறினது போல தேவனை ஆராதிக்க வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளை இருதயங்கள் சிறு பிள்ளையின் இருதயமாய் மாறுவதாக. மாமிசம் மட்டும் அல்ல ஆண்டவரே, மாமிசம் மட்டும் சிறு பிள்ளையின் மாமிசமாய் அல்ல ஆண்டவரே, இருதயத்துக்குள்ளே முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு மனதோடு உம்மை நேசிக்க, உம்மை ஆராதிக்க ஒரு மாற்றம், ஒரு மாற்றம், ஒரு சேஞ்ச் நாளிலே உண்டாவதாக.
ஆமென்.
வந்திருக்கிற பிள்ளைகளுக்குள்ளே, ஒவ்வொரு சகோதரர்களுக்குள்ளே, சகோதரிகளுக்குள்ளே, ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்குள்ளே, வந்திருக்கிற ஒவ்வொரு தேவ ஜனங்களுக்குள்ளே இன்றைக்கு ஒரு மெய்யான மாற்றம் உருவாவதாக.
எஸ். அப்பா அப்பா அப்பா.
மெய்யான ஒரு உருமாற்றம், மறுரூபமாகிற தேவ மகிமை ஜனங்களை மூடுவதாக.
ஓ ரே ஜி ஓ அமே ரே ரே ஷோ கே ரே ரே போ சே கே நே தே ரக ல ட ர க ர ர ப.
மறுரூபத்தின் அபிஷேகத்தை உணர்வார்களாக. மறுரூபத்தின் அபிஷேகத்தை, தேவ சத்தத்தை கேட்கும்படியாக வானம் திறந்து தேவ சத்தம். ரீ சந்தா நாக்கபோ ரீகாராபா துராக்கபோ ரபுஜிகபா லீபாலாபா துனாக்கபோ ரபுஷி தாதாபா ரீ சந்தா நாக்கபா நமுனிக்கபா லீபாலாபா முனியாக்கபோ.
கிணி அக்கினி அடி இனி கிணி அக்கினி அக்கினி ஓ ரே ரேபோ சக்கபோ ராகபோ ரா ரோ ஓ எஸ் ஓ ஓ ஓ ஆ எஸ்.
தேவ சத்தம் கேட்கிற காதுகள் திறக்கப்படுவதாக. வானம் திறந்து தேவ சத்தம் கேட்க, வானம் திறந்து தேவ சத்தம் கேட்க. ரீபல பௌஷியாக்கபோ. இன்றைக்கு ஒரு விடுதலை, இன்றைக்கு ஒரு விடுதலை. கர்த்தருடைய ஆவியானவர் தெளிவாய் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வந்தால் ஏழு வழியாய் ஓடி போவார்கள். விரோதமாய் வருகிற போராட்டங்கள் இனி தேடியும் காணாதிருப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விரோதமான போராட்டங்கள், எரிச்சல்கள், பகைகள், கசப்புகள், வைராக்கியங்கள் இல்பொருளாய் மாறி போவதாக.
விடுதலை. அப்படி மெய்யான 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 விடுதலை. ஓ ஓ ரே மகிமை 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 மகிமை.
ரீபல பௌஷியாக்கப ரீஷந்தானாக்கப ரீபல துனாக்கப ரபு ஜீக்கப மௌக்கோ ரீபல பர்பி சந்தானாக்கப.
எஸ்.
பரிசுத்த ஆவியானவரே நன்றியப்பா.
ஆ
அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுவதாக, அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுவதாக.
எஸ் எஸ்
வியாபாரங்களுக்குள்ளே, தொழில்களுக்குள்ளே கர்த்தருடைய மகிமை வெளிப்பட்டு வருவதாக.
ரோ ஆ வெளிப்பட்டு வரட்டும்.
எவ்வித ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்று வந்திருக்கிற பிள்ளைகளுடைய வாசல்கள் திறக்கப்படுவதாக, நன்மையான வாசல்கள் திறக்கப்படுவதாக.
அப்படியே அற்புதங்கள் நடக்கட்டும். ஆ மிஷனரி பணிகள் ஓ உலகம் எங்கிலும்.
எல்லா தடைகள் விலகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால.
எஸ்.
இந்த உபவாச ஆராதனையில, இந்த உபவாச ஆராதனையில இன்றைக்கு ஒரு விடுதலை வரட்டும், இன்றைக்கு ஒரு விடுதலை கடந்து வரட்டும், இன்றைக்கு ஒரு வெற்றியின் நாளாக, அற்புதத்தின் நாளாய் மாறுவதாக.
ஆமென். எஸ் எஸ். ஹல்லேலூயா. ஓ ஆமென். எஸ். உமக்குகந்த உமக்குகந்த உபவாசம் உலகமெங்கும் உலகமெங்கும்.
தீபல பௌஷியாங்க. பரிசுத்த ஆவியானவரே நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. தூபம் போல, தூபம் போல தேரெடுக்கப்படுவதாக.
எஸ்.
உங்கள் துதி ஸ்தோத்திர பலிகளை தேவ தூதர்கள் தூப கலசத்திலே ஏந்துகிற ஒரு நேரம்.
ஓ ஒளி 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 ஒளி.
ரீபல பௌஷியாங்க.
ஓ எஸ்.
இருதயம் திறந்து, இருதயம் திறந்து ஆண்டவரை ஆராதிங்க.
சுகந்த வாசனை, சுகந்த வாசனை, ஆராதனை ஆராதனை அபிஷேகம் ஆராதனை.
இருதயம் திறந்து உங்கள் தூபங்கள், உங்களுடைய துதி ஸ்தோத்திரங்கள் எல்லாம் அப்பா சமூகத்தில் எட்டும்படியாக இருதயம் திறந்த ஆண்டவரை ஆராதிக்கிற ஒரு நேரம்.
எஸ்.
இருதயம் திறந்த அப்பாவை சந்தோஷப்படுத்து. ரீபல பௌஷியாக்கபு ரீஷந்தானாக்கபா.
ஹல்லேலூயா.
நன்றி பரிசுத்தாவியானவரே, நன்றி பரிசுத்தாவியானவரே, நன்றி பரிசுத்தாவியானவரே.
எஸ்.
உம்முடைய மகிமையின் கரம் வெளிப்படுகிறபடியால் நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா.
அப்பா ரே ஒளியுள்ள ஆமே அக்கினி நதி ஜீவ தண்ணி ஆலயத்திலிருந்து ஓ ஒரு நதி ஒரு நதி.
ஜீவ தண்ணீர் நீரூற்று உறவிலே களி கூறுவார்களாக. நீங்க கொடுக்கிற தண்ணீர் ஜீவ நீரூற்று உறவாய் மாறட்டும் ஆண்டவரே. ஒருபோதும் வற்றி போகாத, ஒருபோதும் குறைந்து போகாத ஜீவ தண்ணீர் நதியாக இருதயத்திலிருந்து புறப்பட்டு வருவதாக.
ஓ எஸ்.
என்னை விசுவாசிக்கிற உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு வரும் என்று சொன்னீங்களே ஆண்டவரே, ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு ஓடுவதாக, ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு ஓடுவதாக.
அநேக தரிசனங்களை அடைகிற நேரம். தரிசனங்கள், ஓ தீர்மானங்கள்.
அநேகர் ஆண்டவர் விடுவிக்கப்படும்படியாக நான் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறேன்.
எஸ்
நாளை வந்திருக்கிற பிள்ளைகள் மூலமாக விசுவாசத்தோடு ஆண்டவரை ஆராதிக்கிற தேவ ஜனங்கள் மூலமாக அநேகர் விடுவிக்கப்படும்படியாக, அநேகருக்கு அடையாளங்களாக, அநேகருக்கு சாட்சிகளாக, அநேகருக்கு முன் அடையாளங்களாக, அநேகரை கர்த்தருடைய நீதி கட்டி நடத்துகிறவர்களாக, அநேகருக்கு கொடுக்கிற ஜனங்களாக, அநேகருக்கு கொடுக்கிற ஜனங்களாக, தேவ அன்பை கொடுக்கிறவர்களாக, தேவ மகிமையை கொடுக்கிறவர்களாக, தேவ பிரசனத்தை அனுபவிக்க செய்கிறவர்களாக கர்த்தர் மாற்ற போகிறார்.
ரே ஆமென். எஸ் ஜீசஸ். எஸ் ஆமென். எஸ் ஏழைக்கு இரங்குவர். ஆமென். எஸ் ஆமென். ரோ ரே எஸ் ரோ.
தரித்திரங்களை மாற்றுகிற ஒரு நேரம், தரித்திரத்தின் ஆவி வெளியேறுவதாக.
ரெண்டோ மூன்றோ பேர், ரெண்டோ மூன்றோ பேர் வருமானப்பட்டு வருமானப்படுகிற.
ரீபல பௌஷியாக்கபா ரீஷந்தா ராக்கபா தீகாரபா துனாக்கபோ ரபுஜீக்கபா. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், இதோ நான் உன்னோடு கூட ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்த போகிறேன்.
எஸ் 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 ஓ எஸ் ஆமென்.
ஒரு புதிய உடன்படிக்கை, நோவா காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது போல அல்ல, புதிய ஒரு உடன்படிக்கை, ரத்தத்தினாலாகிய ஒரு புதிய உடன்படிக்கை.
உடன் ரே ரத்தத்தாலே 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 ரே எஸ் ஆ ஆ திரும்புக.
ரீபல பௌஷியாக்கபா ரீஷந்தா ராக்கபா தீகானாபா துனாக்கபோ ரபுஜீக்கபா ரீபல பௌஷியாக்கபோ. நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன்.
இன்றைக்கு இன்றைக்கு.
உன்னோடு கூட இருக்க ஜனங்கள் குழியிலே அகப்பட்டு இருந்தாலும் உன்னுடைய உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து மீட்டெடுக்க தெய்வம்.
எஸ் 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 எஸ்
குழியில் அகப்பட்டு கிடக்கிற உன்னுடையவர்களை மீட்டுக் கொள்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.
ஓ எஸ் ரே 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 ராக்கா பசேகே நேதே ரேபோ லோடோ ரோக்கா போலோகா ரிபா லாடா ராகா லாடா ஷபா லாடா ரபா லாடா ராகா ரிகா லாடா.
மீட்டுக் கொள்கிற ஒரு நேரம், மீட்கிற வருஷம் இது. ரீபல பௌஷ்யாங்கபோ ரீஷந்த ரக்கபா தீக்காரபா துனாக்கபோ. அனைவருடைய கண்ணீர் துடைக்கப்படுகிறது. அனைவருடைய கண்ணீர் துடைக்கப்படுகிற ஒரு நேரம். அநேக குடும்பங்கள் விடுவிக்கப்படுகிறது, குடும்பங்கள் விடுவிக்கப்படுகிறது. ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்களாக.
சாட்சிகள் எழும்பட்டும், அற்புத சாட்சிகள் எழும்பட்டும், உலகமெங்கும் சாட்சிகள் எழும்பட்டும்.
ரீபல பௌஷ்யாங்கபோ ரீஷந்தா நாக்கபா. நன்றி பரிசுத்த ஆவியானவர். ஆமென். ஆவியானவரே உமக்கு நன்றி அப்பா, நன்றி பரிசுத்த ஆவியானவரே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆண்டவர் எங்க மூன்று பேரையும் ஒருமனமாக்கி உங்களோடு ஒருமித்து தேவனை துதிக்க ஆண்டவரே எங்களை பயன்படுத்துகிறார்.
Jesus. Amen. Hallelujah.
தேவனே எங்களுக்கு தயவுள்ள சித்தத்தின்படி இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்.
Amen.
ஏதோ எங்க மனதில் தோன்றுகிறதை நாங்கள் பேசவில்லை.
Amen.
மனதுருக்கமுள்ள தேவன் உங்க மேல மனதுருகி உங்களுக்காய் வெளிப்படுத்த வேண்டியவைகளை எங்களை வாயாய் பயன்படுத்தி தேவனே எங்களுக்கு வெளிப்படுத்துகிறதை, கர்த்தரால் அருளி செய்யப்பட்ட வார்த்தைகளை தேவனால் அருளி செய்யப்பட்ட பிரகாரமாக ஆவியானவர் எங்களுக்குள்ளே இருந்து வெளிப்படுத்துகிறதை உங்களுக்கு நாங்கள் வெளிப்படுத்துகிறோம்.
Amen. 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 ஸ்தோத்திரம்.
தீர்க்க தரிசனமாக இன்றைக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள் நிறைவேறும் என்று நம்புகிறவங்க தலைக்கு மேல கையை தூக்கி தட்டி தட்டி, ஆண்டவரே என்னை இன்றைக்கு உருவாக்கும், என்னை நீர் இன்றைக்கு உருவாக்கும், ஆண்டவரே என்னோடு உடன்படிக்கை ஏற்படுத்தும் என்று கேட்டுக்கொண்டிருந்த உங்களுக்கு கர்த்தர் இரக்கம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. பரலோகத்தின் பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த அருமையான நல்ல நேரத்திற்காக, உபவாச நாளுக்காய் உம்முடைய சமூகத்தில் வரும்படியாக, உம்மை பாடும்படியாய், ஆராதிக்கும்படியாய், துதிக்கும்படியாய், உம்முடைய வார்த்தை கேட்கும்படியாய் ஆவியானவரே நீர் எங்களுக்கு தந்த கிருபைகளுக்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. பரிசுத்தரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். எப்படி ஜெபிக்கணும் சொல்லித்தாங்கப்பா, எதை சொல்லி ஜெபிக்கணும் சொல்லித்தாங்கப்பா. ஆவியானவரே நீங்க வழி நடத்துங்கப்பா. உம்முடைய திட்டத்தின்படி தருகிறோம், உம்முடைய சித்தத்தின்படி எங்களை தருகிறோம்.
எஸ் எஸ்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எல்லாரும் அப்படியே கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்க்கலாமே, கர்த்தரை நோக்கி பார்க்கலாமே.
கர்த்தர் தொடுகிறார், கர்த்தர் தொடுகிறார்.
நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் பா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா. சொன்னது போல கர்த்தருடைய கரம் உங்களை தொடுகிறது.
கர்த்தருடைய கரம் தொடுகிறது.
ஆவியானவர் உங்களை தொடுகிறார்.
ஜீஸ் ஜீஸ் ஜீஸ்.
பாரத்தோடு வந்திருக்கிறீங்களா? வருத்தத்தோடு வந்திருக்கிறீங்களா? கண்ணீரோடு வந்திருக்கிறீங்களா?
இதுவே உங்களுக்கான.
வேதம் அழகாய் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
எஸ் எஸ். ஆமென்.
நீங்க வந்திருக்கிறது அவருடைய சமூகத்துல வருத்தத்தோடு வந்திருக்கிறீங்களா?
ஹalleluya. ஆ ஆ ஆ.
கண்ணீரோடு வந்திருக்கிறீங்களா? பாரத்தோடு வந்திருக்கிறீங்களா? ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் அவரண்டையிலே வந்ததினால்.
எஸ்
ஹalleluya, ஹalleluya. அந்த நாள்ல போவாஸ் ரூத்தை பார்த்து சொல்லுகிறார், என் மகளே, அவரிடமாய் நீ வந்ததினால், செட்டைகளின் கீழே வந்ததினால், அவராலே, என்னால் அல்ல. போவாஸ் சொன்னது என்னால் அல்ல, அவராலே உனக்கு நிறைவான பலன் உண்டாகும்.
எஸ்.
வியாதியோடு வந்திருக்கிறீங்களா? துன்பத்தோடு வந்திருக்கிறீங்களா?
கர்த்தர்.
அவராலே உங்களுக்கு நிறைவான பலன் உண்டாகும். பாரத்தோடு வந்தவர்களை கர்த்தர் பார்க்கிறார். ஹalleluya, ஹalleluya. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே அவர் அண்டையில் வாருங்கள், அங்கே அவர் உங்களை விடுதலை ஆக்குவார். ஹalleluya, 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 ஹalleluya. வேதம் அழகாக இன்னொரு வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடுங்கள்.
எஸ்.
ஹalleluya, ஹalleluya.
ஆ.
எத்தனை பேர் கர்த்தர் மேல் பாரத்தை வைக்க போகிறீங்க?
ஆமென்.
எத்தனை பேர் கர்த்தர் மேல் பாரத்தை வைக்க போகிறீங்க?
எஸ்.
நம்ம நினைக்கிற காரியம் என்ன தெரியுமா? கர்த்தர் என்னிடமாய் வந்து என் பாரத்தை எடுப்பார். இல்ல இல்ல, வேதம் அழகாய் சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் பாரத்தை வையுங்கள். உங்க பாரத்தை எல்லாம் நீங்க அவரிடமாய் வைக்கிற பொழுது அவர் உங்களை ஆதரிப்பார்.
ஆ.
நம்ம சுமந்தது போதும், நம்ம அழுதது போதும், நம்ம தூக்கிறது போதும், நம்ம எடுத்த பாரம் போதும்.
ஆமென். ஜீஸ். ஓ.
இனி அவரிடமாய் வைக்கிற பொழுது அவர் நம்மை ஆதரிப்பார். 2 வாரம் இருக்கும் நினைக்கிறேன். திடீர்னு ஒரு தொலைபேசியில பேசிக்கொண்டு இருக்கிற பொழுது, ஒருவரோடு பேசுகிற பொழுது இந்த வார்த்தையை திடீர்னு சொன்னாங்க. அவங்க இடத்துல சொன்ன ஒரு வார்த்தை, ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன், பாரத்தோடு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அவங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல. அப்போ ஆவியானவர் என்னோடு பேசுன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அவங்க சொன்னாங்க, என் பாரத்தை எடுத்து போட யாருமே இல்லை. நம்ம நினைக்கிறோம் அநேக நேரத்துல என்னுடைய பாரத்தை எடுத்து போட கர்த்தர் வருவார், என் பாரத்தை எடுத்து போட பெற்றோர் வருவார். ஆனா அப்படி இல்லை. வேதம் தெளிவாய் சொல்லி இருக்கிறது, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு. கர்த்தர் விரும்புகிற காரியம் என்ன தெரியுமா? நீங்க சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை, வைத்தால் போதும், அவர் ஆதரிப்பார்.
எஸ்.
நம்மை தாங்குகிறவர் அவர், நம்மை ஏந்துகிறவர் அவர். அவரிடத்துல பாரத்தை வைத்தால் போதும்.
என் ஜனமே, அவரிடத்தில் வந்து அழுது கொண்டு இருக்கிறீங்களா? இந்த நாள்ல சொல்லுங்க, ஆண்டவரே நான் உம்மை துதிக்க மட்டும்தான் செய்வேன். என் கடனை நீர் பார்த்துக் கொள்வீர், என் குடும்பத்தை நீர் பார்த்துக் கொள்வீர், என் தேவையை நீர் பார்த்துக் கொள்வீர்.
Ah.
நான் பாரத்தை வைத்து விட்டேன், இனி கலங்குவது இல்லை.
Ah. Jesus. Hey.
அருமையான மகனே, அருமையான மகளே, சகோதரனே, சகோதரியே, சிறுவனே, வாலிபனே, கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், பாரத்தை வைத்து விடு, அவர் பார்த்துக் கொள்வார், அவர் பார்த்துக் கொள்வார்.
Yes.
கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாம் பார்த்துக் கொள்ளப்படும். அவர் சொல்லல இந்த கொஞ்சத்தை கொண்டு வா எல்லாம், அப்படி இல்ல, எல்லாம் உன் வாழ்க்கை முழுவதும் பார்த்துக் கொள்ளப்படும். செய்ய வேண்டிய ஒரு காரியம், இறக்கி வைத்து விடு, இறக்கி வைத்து விடு. தூக்கி சுமக்க வேண்டியது அவர், வாழ்நாள் எல்லாம் காப்பவர் அவர். அவர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். ஹல்லேலூயா. தூக்கி சுமப்பீரே வாழ்நாளெல்லாம், உன் தோளில் சாய்ந்திடுவேன். எத்தனை பேர் சொல்ல முடியும்? அவர் நம்மை தூக்கி சுமக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார்.
Ah.
ஹல்லேலூயா. அவர் நம்மை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் நாம் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுவோம், அவர் மேல் வைத்து விடுவோம். விசாரிப்பதற்கான ஒரு தேவன் உண்டு.
Hey.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் கர்த்தர் மறுபடியும் பாரத்தை பத்தி பேசுகிறார்னு தெரியல. பாரத்தோடு அநேகர் வந்திருக்கிறீங்க, கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறீங்க. யார் என் பாரத்தை மாத்துவா? யார் என்னுடைய பாரத்தை சுமப்பா? யார் என் குடும்பத்தை பாப்பா? கண்ணீரோடு இருக்கிறீங்களா? மகனே, மகளே, உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், அவரே உங்களை ஆதரிப்பார். கலங்கினது போதும், தவித்தது போதும்.
Sorry. Ah.
துக்கத்தை பார்த்த நாட்களுக்கும் வேதனை அனுபவித்த வருஷங்களுக்கும் சரியான நன்மையை.
Yes. Oh.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Ah.
அதை விட குறைஞ்சதல்ல, துக்கத்தை விட மேலான சந்தோஷம், நித்திய மகிழ்ச்சி, அவைகள் தங்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஒரு முடிவை மட்டும் எடுப்போமே. என் பாரத்தை எல்லாம் வச்சிடுறேன்ப்பா, என் வியாதியை வச்சிடுறேன், என் துக்கத்தை வச்சிடுறேன், என் துன்பத்தை வச்சிடுறேன், என் படிப்பை வச்சிடுறேன், தொழிலை வச்சிடுறேன், எல்லாத்தையும் உம்முடைய அடுத்துல வச்சிடுறேன். அவரே எல்லாம் பார்த்து கொள்வார். இந்த நாள் இந்த வார்த்தையை மட்டும் பிடித்துக் கொள்ளுங்க.
Ah.
அவரே எல்லாம் பார்த்து கொள்வார், அவரே எல்லாம் பார்த்து கொள்வார்.
பார்த்துக் கொள்ளுவேன்.
வந்த பொழுது துக்கத்தோடு வந்தீங்களா? வந்த போது கடினத்தோடு வந்தீங்களா?
ஆ.
வந்த பொழுது பாரத்தோடு வந்தீங்களா? திரும்பி போகிற பொழுது ஒரே ஒரு நம்பிக்கையான வார்த்தை, அவரே என்னை ஆதரிப்பார், அவரே எல்லாம் பார்த்து கொள்வார். அவருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். அவர் பார்த்து கொள்ளணும்னா பாரத்தை வைக்க வேண்டும். வைத்து விட்ட தேவ ஜனங்களை அவர்களை கைதட்டி ஆராதிக்கலாமே. நீங்க பாரத்தை வச்சுட்டீங்கன்னா கைகளை தட்டி ஆராதிக்க பார்ப்போம்.
ஆ.
இனி பாரம் என்னுடையது அல்ல, இனி துக்கம் என்னுடையது அல்ல, இனி வியாதி என்னுடையது அல்ல, நான் என் இயேசுடையவன்.
அல்ல. இல்ல. ஏ.
என் பாரத்தை அவர் சுமப்பார்.
ஜீசஸ்.
என்னை ஆதரிக்கிற ஒரு தேவன் உண்டு.
ஹalleluya. நன்றி அப்பா, நன்றி அப்பா. தொடங்குகிற பொழுது ஆவியில ஜெபிக்க முடியல, ஆனா இப்ப ஒரு விடுதலை கர்த்தர் தருகிறார். விடுதலையா ஜெபிக்க முடியுதுன்னா காரணம் என்ன தெரியுமா?
ஓ
அவர் பாரத்தை மாற்றி விட்டார். நீங்க வச்சிட்டீங்க, அவர் எடுத்து விட்டார். நீங்க துன்பத்தை வச்சிட்டீங்க, அவர் எடுத்துட்டார்.
எஸ் எஸ்.
நீங்க வியாதியை வச்சீங்க, அவர் எடுத்து விட்டார்.
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம் துக்கங்களை சுமந்தார், நோய்களை சுமந்தார், சாபங்களை சுமந்தார்.
இனி விடுதலை. ஆமென், ஆமென், ஆமென் ஜீசஸ், ஆமென் ஜீசஸ். அது ஆமென் சொல்லி பெற்றுக்கொள்ளுங்க பாப்போம். அவர் சுமந்து விட்டார், இனி நான் சுமக்க தேவையில்லை.
ஓ ரகபோ தாயின் கருவில் தோன்றும் முன்னே நம்மை தேற்றினவர்,
ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்களை பிடித்துக் கொள்ளுங்க பாப்போம். இந்த வாக்குத்தத்தங்களை பிடித்துக் கொள்ளுங்க.
வயிற்றிலே தாங்கினவர், தாயின் வயிற்றிலே உருவானது முதல் தாங்கினவர், ஏந்தினவர், சுமந்தவர், முதிர் வயது வரைக்கும் நரை மயிறு வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நான் அவர்களை தாங்குவேன், நான் அவர்களை ஏந்துவேன், நான் அவர்களை சுமப்பேன், நான் அவர்களை தப்புவிப்பேன்.
ஆமென், ஆமென், ஆமென் ஜீசஸ். ஆமென், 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 ஆமென் ஜீசஸ். நன்றி அப்பா. ஆமென், ஆமென், ஆமென். ஹalleluya. Thank you Jesus.
எல்லா தீங்குக்கும் விலக்குவார்.
Hallelujah. Amen,
உலகத்தின் அநியாய கிரியைகளுக்கு, பாதாள வல்லடிகளுக்கு, நரக ஆக்கினைக்கு நம்மை தப்புவிப்பார்.
amen, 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 amen Jesus. ஆமென். ஹalleluya. தப்புவிப்பார், தப்புவிப்பார்.
ஜீசஸ்.
நன்றி ஆவியானவரே. சொல்லுங்க பாப்பா, நன்றி ஏசப்பா. எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்க, நன்றி ஏசப்பா.
நன்றி
என் பாரத்தை எடுத்துட்டீங்களே, நன்றி. என் பாரத்தை நான் வச்சுட்டேன், இனி நான் அதை யோசிக்க வேண்டியது இல்லை, நான் இனி அதை சிந்திக்க வேண்டியது இல்லை. என்னை ஆதரிக்கிற ஒரு தேவன் எனக்கு உண்டு, பராமரிக்கிற தேவன் எனக்கு உண்டு.
கொண்டு.
என் துன்ப காலத்திலும் அவரையே நோக்கி பார்ப்பேன்.
எஸ்.
அவரே என் விடுதலை, அவரே என் ரட்சிப்பு, அவரே எனக்கு அடைக்கலமானவர், அவரே எனக்கு அனுகூலமான துணையானவர்.
ஆமென். ஜி. எஸ். ஆமென்.
ஹalleluya. இந்த நாள் ரட்சணிய நாள், இந்த நாள் விடுதலையின் நாள், இந்த நாள் சந்தோஷத்தின் நாள், இந்த உபவாச நாள் பூரிப்பின் நாளாய் மாறட்டும். நன்றி ஆவியானவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. வந்திருக்கிற ஜனங்களை எல்லாம் விடுதலையாக்கிட்டீங்க, நன்றி. நான் விசுவாசிக்கிறேன். ஏதோ ஜெபிச்சுட்டு அப்படி போகணும்னு இல்லை, நான் உண்மையாகவே விசுவாசிக்கிறேன். கர்த்தர் மாத்தி விட்டீங்க, நன்றி அப்பா. விடுதலை கொடுத்துட்டீங்க, நன்றி.
நன்றி நன்றி.
சுகம் கொடுத்துட்டீங்க, நன்றி. திரும்ப போகிற பொழுது ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி துதிக்கிறேன், அறுசுவை உணவு உண்பது போல் திருப்தி அடைகிறேன், தினமும் துதிக்கிறேன். திரும்ப போகிற பொழுது அறுசுவை உணவு உண்பது போல திருப்தியாக, செழிப்பாக, நன்மையோடு, வாக்குத்தத்தத்தோடு, ஆசீர்வாதத்தோடு, விடுதலையோடு வீடு திரும்புவார்களாக.
ஓ ஜீசஸ் ஜீசஸ் ஜீ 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 எஸ்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா.
திரளான விடுதலையை, ரட்சிப்பை, ஆனந்த களிப்பை, கம்பீர சத்தத்தை தொனிக்க பண்ணினீரே. நன்றி, நன்றி. எல்லாரும் ஆமேன் சொல்லலாமே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென், ஆமென், ஆமென்,
போதகர் சொன்னாங்க ஆமேன், அப்படியே ஆக கடவுது.
ஆமென்.
எங்க விசுவாசிக வாழ்க்கையில் அப்படியே நடக்கட்டும். கம்பீர சத்தம் உண்டாகட்டும். ஆசீர்வாதத்தின் நீரூற்றுகள் உண்டாகட்டும். இனி பாரம் அல்ல, ஆதரிக்கிற தேவன் இருக்கிறபடியினால் ஆசீர்வாதங்கள் உண்டானதற்காக நன்றி. விடுதலையின் கரங்கள்ல தருகிறோம், தாழ்த்தி உரிமையாக்குகிறோம். தொடர்ந்து உம்முடைய வார்த்தையை கேட்க போகிறோம்ப்பா. எங்க காதுகளை இனிமையாக்குங்க, எங்க இருதயத்தை திறந்தருளுங்க. நாங்க கேட்கிற பொழுது அது எங்க ஆவி ஆத்துமா சரீரத்துல விடுதலையை கொண்டு வரட்டும், கட்டுகளை மாற்றட்டும், விடுதலை உண்டாகட்டும். தேசமும் ஜனத்தாரும் தேவனை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளட்டும். பூலோகத்தாரே, நீங்கள் யாவரும் அவரை தொழுது கொள்கிற நாட்கள் வரும். அது இப்பொழுதே வரட்டும் அப்பா. கேட்கிற வார்த்தைகளை நாங்கள் பிரதிபலிக்கும்படியாய், எங்க உள்ள மட்டும் வாங்குகிறவர்களை அல்லப்பா, அது இந்த உலகத்துக்கு பிரதிபலிக்கிறவர்களாய் கர்த்தர் எங்களை மாற்றி இருக்கிற கிருபைகளுக்காய் நன்றி. கிருபையின் கரங்களை தாழ்த்தி உரிமையாக்கி தருகிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டோ, கலங்கி தவிக்க மாட்டோ, அவரே நம்மை ஆதரித்தார், அதிசயம் செய்தார். வைத்து விட்டீங்களா? இனி பாடும்போது சொல்லணும், கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டோம், கலங்கி தவிக்க மாட்டோம், அவரே என்னை ஆதரித்தார், அவரே அதிசயத்தை செய்து விட்டார்.
ஆமென், ஆமென். ஜீசஸ் மாட்டோ. ஆமென். ஆதரித்தார், செய்து விட்டார். நன்றி அப்பா.
கரங்களை தட்டி எல்லாரும் கர்த்தரை மகிமைப்படுத்துங்க இயேசுவின் நாமத்தில்.
ஜீசஸ். ஹல்லேலூயா.